Nellai mayor பதவிக்கு திமுகவிலிருந்து நீக்கப்பட்டவருக்கு திமுக கவுன்சிலர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். நெல்லை மேயராக இருந்த சரவணன் ராஜினாமா செய்த நிலையில் நெல்லையினுடைய அதிகாரப்பூர்வ மேயர் வேட்பாளராக திமுக சார்பில் கிட்டு என்கிற ராமகிருஷ்ணன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் மேயர் தேர்தல் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அவருக்கு எதிராக திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பவுல்ராஜை திமுக உறுப்பினர்கள் முன்மொழிந்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சிவமணி இணைகிறார். சிவமணி, விவரங்கள்.
நந்தா, திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் மேயருக்கான மறைமுக தேர்தல் துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த அதற்கான பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரும்பான்மை உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய நிலையில கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக இருபத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டிருந்தார். அவர் ஏற்கனவே வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தில் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பு மூன்று நபர்கள், இரண்டு மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட மூன்று பேர் நீக்கப்பட்டார்கள். அதில் இருவர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து கட்சியில் மீண்டும் சேர்க்கப்பட்ட நிலையில கட்சியில் சேர்க்கப்படாத நபராக ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பவுல்ராஜ் இருக்கிறார். அவர் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளரை எதிர்த்து வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். வேட்புமனு தாக்கல் செய்ய மாமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் முன்மொழிய வேண்டும், ஒருவர் வழிமொழிய வேண்டும். இந்த நிலையில கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளரை எதிர்த்து போட்டியிடக்கூடிய பவுல்ராஜிற்கு ஆதரவாக நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் அவர் முன்மொழிந்திருக்கிறார். மதிமுகவை சேர்ந்த நாற்பத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் வழிமொழிந்திருக்கிறார். சொந்த கட்சியை சார்ந்த நபர் மற்றும் கூட்டணி கட்சியை சார்ந்த நபர்களே இந்த கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளரை எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளருக்கு ஆதரவாக செயல்பட்ட சம்பவம் அப்படிங்கிறது திருநெல்வேலியில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வேட்புமனு பரிசீலனை அப்படிங்கிறது தற்போது நடைபெற்று வருகிறது. சற்று நேரத்தில் வேட்புமனு பரிசீலனை முடிந்து இருவருடைய மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சூழல் ஏற்படும். அதனைத் தொடர்ந்து வேட்புமனு வாபஸ் பெறுவதற்கான பதினைந்து நிமிட கால அவகாசம் கொடுக்கப்படும். தொடர்ந்து இருவரும் போட்டியில களத்தில் இருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டால் வாக்குப்பதிவு பன்னிரண்டு முப்பது மணிக்கு நடைபெறும். அந்த.
நெல்லை மாநகர மேயர் பதவிக்கான தேர்தல் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் எதிர் வேட்பாளராக திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பவுல்ராஜ் வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சிவமணி வழங்க கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி சிவமணி.